யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிலிருந்தே இந்த வேலையை பற்றி பல நபர்கள் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கல்ஃப் கண்ட்ரியில், சிங்கப்பூரில், மலேசியாவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த வேலையை தொடர்ந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம வாய்ப்பு வரும்போது நிச்சயம் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் நம்ம வந்து பயணம் செய்ய வேண்டியதாக இருந்தது. காரணம் நீங்கள் கேட்ட வேலை அந்த மாதிரி. ஸோ அதனால் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் நான். பட் இருந்தாலும் நம்ம பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். பட் ஆனால் அந்த டெஸ்ட்டை வந்து அவங்க வந்து பாஸ் பண்ணல. ஸோ அந்த மாதிரி மிஸ் ஆன கேசஸும் வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. டோட்டலாகவே நம்ம எதுவுமே இதில் பண்ணல அப்படின்னு சொல்ல முடியாது. பட் நம்ம எடுத்த முயற்சிகள் வந்து கை கூடல அப்படின்றத வேணால் சொல்லலாம். ஏன்னா அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு, அதை நம்ம ஒத்துக்கணும். ஓகே, இப்போ வந்து இதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்குமா இல்லையா, ஸோ யாருக்கெல்லாம் எலிஜிபிள் கிடைக்கும், எந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கணும், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இந்த அனுபவம் நம்ம வந்து வச்சிருக்கணும், வெளிநாட்டில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக இந்த பதிவில் வந்து நம்ம பார்த்தலாம். ஸோ வழக்கமாக சொல்கிறதான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஒரு பாதி பாதியாக பார்த்துட்றீங்க, பார்த்துட்டு அதை அந்த அரைக்குறையான விஷயத்தை வச்சுக்கிட்டே கேள்வி மேலே கேள்வி டீமை வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த கேட்க வேண்டிய கேள்விகள் குறையும். வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கேள்வி கேட்க வேணாம்னு சொல்ல. இப்போ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது என்ன ஆகும்னா, எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதை மட்டும் நீங்கள் கேட்பீங்க, மற்றதை விட்டுருவீங்க. அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் கிடையாது. Right, okay. அடுத்தது நீங்கள் ஆஸ்திரேலியா வந்து விசிட்டிங் விசா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எங்கள் டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அதை செஞ்சு தரதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆஸ்திரேலியா இங்கேருந்து போனது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போய் விசா கன்வர்ஷன் பண்ணுறதுலேருந்து நீங்கள் வீடு த எடுத்து தங்குற வரலும் உங்களுக்கு வேலைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வரலும் எல்லா உதவிகளுமே வந்து நாங்கள் வந்து செஞ்சு தருவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க எங்கள் டீமை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பிரான்ஸ் ஃபாரின் லீஜியன் ஒர்க்குக்கு வந்து ஆர்மி வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் இப்பயும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கள் டீமை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு தரதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். ஸோ அடுத்தது வழக்கமாக சொல்கிறோம்னா, கன்சல்டிங் புக் பண்ணவங்க தயவு செஞ்சு எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவி கவர் லெட்டர் வேணும்னு கேட்டால் நண்பர்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க எனக்கு. ஸோ என்னால் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா லீவ் எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு ரெக்வஸ்ட்டாக மீண்டும் கேட்குறேன். ஸோ ஒரு ரெண்டு நாள் சொல்லியிருக்கோம், இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. டெஃபினட்டாக வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து கிளியர் பண்ணி நான் வந்து கொடுத்துட்றேன் நான். ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே.
மழை சீசன் உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு அன்பு கோரிக்கை, தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஸோ நீரை சேகரித்து வைங்க, முடிஞ்ச அளவுக்கு செடி கொடிகளை வளர்த்துங்க, உங்களுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டிலேயே உற்பத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கிக்கிங்க அப்படின்றதான். ஓகே, இந்த வாய்ப்பு வந்து ஒரு ஏஜென்ட் இருந்து தான் நமக்கு இந்த வாய்ப்பு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை சொன்னவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ இந்த ஏஜென்சி மூலிமா ஒரு வாய்ப்பை பெற்றதாகவும் வந்து அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம பேசிக்காக என்னென்ன விஷயங்களை நம்ம உறுதிப்படுத்திக்க முடியுமோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இந்த பதிவு வந்து நம்ம பதிவு செய்கிறோம். அதாவது யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய hungary நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கக்கூடிய டிரைவர் வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, இரநூறு நபர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தேவைப்படுறாங்க. ஒரு மாஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்க வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நம்மகிட்ட அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ பணம் கேட்குறாங்க அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன் நான். பட் பணம் இல்லாமல் பண்ணுறது தானே நம்ம வேலை. திடீர்னு பணத்தை பற்றி பேசுகிறோம்னு யோசிப்பீங்க நீங்கள். ஸோ இதுக்கான பதில் வந்து இருக்குது, பொறுமையாக இருங்க. ஓகே, அதாவது ஹெவி டிரைவர் அப்படின்றது வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து இந்தியாவில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இல்லை சிங்கப்பூர், மலேசியா, கல்ஃப் கண்ட்ரியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம், அப்ளை பண்ணலாம். இல்லை நான் வந்து இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸில் ஒரு இடத்துல வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்களும் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். அதுதான் ரொம்ப வந்து முக்கியம். ஏன்னா சில பேர் வந்து என்கிட்ட பேசும்போதே சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து ஹெவி லைசன்ஸும் இருக்குது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெவி லைசன்ஸ் இருக்குது, வண்டி ஓட்டுறீங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஹெவி லைசன்ஸ் இருக்கிறனாலலாம் உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஹெவி லைசன்ஸும் இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து அனுபவமும் வந்து இருக்கணும். ஓகே, இது வந்து முக்கிய ஒரு காரணம் வச்சுக்கோங்க, அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, இப்போ இந்த வேலை வாய்ப்பு எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து வயசு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட நானும் இதே கேள்வி வந்து நான் கேட்டேன். நான் வயசு வந்து அவங்க வந்து எதுவுமே வந்து சொல்ல, நல்லா வண்டி ஓட்டுறதுக்கான அனுபவம் இருந்தால் போதுங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருந்தால் இன்னும் பெட்ரு அப்படின்றதான் சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல வயசை பற்றி அவங்க குறிப்பிடவே இல்லை. அவங்க அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸில் இருந்தாலும், அதாவது hungary நாட்டோட விசா அவங்களுக்கு கொடுத்தாலும் hungary நாட்டிலிருந்து மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்கும். தங்கறதுக்கு இடம் கொடுத்துட்றாங்க, சாப்பாடு நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். அவங்க சம்பளத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் நீங்கள் சாப்பாட்டை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா பொதுவாக உங்களுக்கு தெரியலைங்களா, ட்ராவல் பண்ணும் போது என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு சர்வீஸ்லாம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களும் அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. பட் ஆனால் சாப்பாட்டுக்கு வந்து தனியாக எதுவும் கொடுக்கறது கிடையாது. பட் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதில் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்க வேண்டியது தான், சரிங்களா? ஸோ இந்த வேலைக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உங்களுக்கு அனுபவம் அதிகமாக இருக்கணும். நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், கல்ஃப் கண்ட்ரி, சிங்கப்பூர், மலேசியாவில் இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லேயே இப்போ நான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்ளை பண்ணுறதான்னு கேட்டாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த வண்டி ஓட்டுற அனுபவம் உங்களுக்கு வந்து இருக்கணும். அதை நல்லா மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ யூரோப்பியன் கண்ட்ரியோட சேலரி தான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்றாங்க. சாப்பாடு செலவு வந்து உங்களோட தான், நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இடையில வந்து லீவ் கிடைக்குமா? டெஃபினட்டாக லீவ் கிடைக்கும். ஸோ பேசிக்காக அந்த கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லீவ் கொடுத்துட்றாங்க.
அந்த லீவுக்கு உண்டான பெனிஃபிட்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா வண்டி ஓட்டக்கூடிய அனுபவம் இருக்கணும், உங்களுக்கு லைசன்ஸ் வந்து ஹெவி லைசன்ஸ் வந்து இருக்கணும், ரீசெண்டாக எடுத்தவங்க அப்ரோச் பண்ண வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிவி, நல்ல டீட்டெயிலான ஒரு சிவியை வந்து எனக்கு வந்து கொடுங்க. ஸோ அந்த சிவியில் எத்தனை வருஷமாக நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கீங்க, உங்களோட லைசன்ஸ் காப்பி அதோட அட்டாச் பண்ணி எங்கள் டீமுக்கு நீங்கள் வந்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அஞ்சு பைசா கூட நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏஜென்சி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு எந்த விதமான ஃபீஸும் வந்து கிடையாதுங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஓகே, இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். எனக்கு சொன்னது நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு இந்த வாய்ப்பை சொன்னார். அவர் கொஞ்ச நாள் ஹங்கேரியில் இருந்தார், இப்போ வந்து இந்தியாவில் இருக்கார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கேருந்து வாங்கி கொடுக்குறாருன்னா ஒரு ஏஜென்ட் இருந்தால் அந்த வாய்ப்பை நமக்கு வாங்கி கொடுக்குறாரு. ஸோ தெளிவாக நம்ம கேட்டுட்டோம், இதுக்கு நான் ஏதாவது பணம் கட்டணுமா, பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி பணம் கட்ட வேண்டியது வருமா, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எந்த இடத்துலையுமே நான் வந்து காசு கேட்க மாட்டேன் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ பண்ண வேண்டியது இந்த வேலை வாய்ப்புக்கு பணம் இல்லை அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரெண்டாவது, இப்போ நீங்கள் என்னை கன்சல்டிங் புக் பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வரும்போது நான் டெஃபினட்டாக உங்கள் சிவியை கொடுங்கன்னு தான் கேட்பேன், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை கொடுங்க, லைசன்ஸை கொடுங்கன்னு கேட்பேன். இதை என்ன பண்ணுவேன், நாங்கள் வாங்கி இதெல்லாம் ஒரு என்ட்ரி பண்ணி அவங்க கேட்கக்கூடிய ஸ்டைலில் நாங்கள் ரெடி பண்ணி அவங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். இப்போ அனுப்பும்போது உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரும். இன்டர்வியூ கால் வரும்போது டெஃபினட்டாக நீங்கள் அவங்கள தான் போய் மீட் பண்ண போகிறீங்க, அவங்க தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணி தருவாங்க. அதனால் அவங்கள தான் நீங்கள் போய் பார்க்கணும். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, அவங்கள நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி ப்ராசஸ் பண்ணலாம், இல்லை உங்களை இப்போ செலக்ட் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி உங்களை தள்ளியும் வைக்கலாம். எதுக்கு ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. இப்போ செலக்ட் ஆனால் அவங்க காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நீங்கள் ஃப்ரீயாக தான் போகிறீங்க, ஓகே. அடுத்தது காசு, அதாவது ஒரு ரிஜெக்ஷன் ஆன உங்கள் ஃபைலை ஒரு மாதம் கழிச்சோ ரெண்டு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சோ உங்களுக்கு இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்க, ஒரு லட்சம் கொடுங்க ரெண்டு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு ஏற்க மாட்டேன். அதனால நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்ட்ட நான் ஒரு இடைக்கு ரெண்டு தடவை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், ஒரு visa fees, ticket fees, processing ஃபீஸுன்னு எதுவும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்றது தெளிவாக சொன்னதுக்கப்புறம் தான், ஃப்ரீ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான், அவங்களுக்கு தேவையான மாஸ் ரெக்ரூட்மெண்ட் தேவைப்படுன்றதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல இது ஏன் நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு அவங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஸோ ஏன்ட்ட ஒரு விஷயத்த பேசிட்டு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் மாற்றி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இடத்துல இருந்துச்சுன்னா அதை இப்பயே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இதை பார்க்கறனால அவங்க கோச்சிட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நம்மளால போய் ஒருத்தன் ஏமாந்துட்டான்ற வந்துடக்கூடாது அப்படின்ற கவனத்தில் தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நமக்கு சில சில பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவங்கள்லாம் இதில் இருக்குது, அது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த தெளிவாக இந்த இடத்துல இந்த வார்த்தையை நான் வந்து பயன்படுத்திக்கிறேன். ஸோ உங்களுக்கு கன்சல்டிங் புக் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நான் இந்த ஃபைலை ப்ராசஸ் பண்ணும்போது உங்களுக்கு செலக்டட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் செலக்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ப்ராசஸ் கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லைங்க உங்களுக்கு இப்போ நான் பண்ண முடியாது, ரிஜெக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அவங்க உங்ககிட்ட க பணம் கட்டுங்க, நான் இந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரேன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் உஷார் ஆயிக்கிங்க. ஸோ நான் வந்து தெளிவாக இந்த இடத்துல வந்து சொல்லிடுறேன், பொறுப்பு ஏற்க மாட்டேன். ஸோ ஃப்ரீன்னு சொன்னாங்க, நான் ஃப்ரீன்னு சொன்னேன் வீடியோ போடுறேன். ஸோ ஃப்ரீயாக தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ மிஸ்யூஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இல்லைன்றதை நம்ம வந்து உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. எங்கேயா தவறு நடக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணுன்றக்காக தான் பாருங்கள், ரெண்டு நிமிஷமாக இந்த விஷயத்தை திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன் நான். கவனமாக இருந்துக்குங்க. அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இருந்துச்சுன்னா உடனே எங்களோட நாலேஜுக்கு நீங்கள் உடனே கொண்டு வாங்க, எங்கள் டீமுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுங்கள். அடுத்து நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்தியாவில் இருந்தாலும் சரி, கல்ஃப் கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர்ல இருந்தாலும், மலேசியாவில் இருந்தாலும், யூரோப்பியன் கண்ட்ரிஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. டீட்டெயிலான ஒரு சிவி, எக்ஸ்பீரியன்ஸ் லெட்ரு, உங்களோட லைசன்ஸ் காப்பியை வந்து கொடுத்துருங்க. ஸோ இதுக்கு ஏஜ் லிமிட் அவங்க என்கிட்ட சொல்ல, அதனால் எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட ஃபார்வர்ட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த ப்ராசஸ் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான என்டையர் ஹெல்ப்பும் வந்து எங்கள் டீம் வந்து கூட வந்து ட்ராவல் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன் நான். இவ்வளவு நாள் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்து இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு இப்போ கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக்கிங்க. மேலும் தகவலுக்கு என்னோட டீமை வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலோட நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.